எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம செவ்வாய் பகவான் காயத்ரி மந்திரம் செவ்வாய் பகவானுக்குரிய நூத்தி எட்டு போற்றிகள் பார்க்கலாம் நவ கிரகங்களில் தைரியம் பாதுகாப்பை தரக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய நூத்தி எட்டு போற்றி பாடல் மற்றும் காயத்ரி மந்திரம் உச்சரித்து வர நம்முடைய மன தைரியம் அதிகரிக்கும் செவ்வாய் பகவானுக்குரிய கடவுள் முருகப்பெருமானுக்கு வீட்டில் தீபமேற்றி தீப தூபங்கள் சமர்ப்பித்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தையும் செவ்வாய் பகவானுக்குரிய நூத்தி எட்டு போற்றி காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து அவரின் அருளை பெற்றிடலாம் ಇಪ್ಪ ಸೆವಾಯ್ ಭಗವನ್ ಗಾಯತ್ರಿ ಮಂದಿರ ಪಾರ್ಕಲಾ ಓಂ ವೀರಾಯಿತ್ೀರದ್ವಜಾಯ್ನಾಯಿ ತನ್ನೋ ಪೌಮಕ್ ಪ್ರಸೋದ್ ಓಮ್ ವೀರತ್ವಜಾಯ ವಿತ್ಮಗೇ ವಿಕ್ನ ಅಸ್ತಾಯ ಧೀಮಗಿ ತನ್ನೋ ಬೌಮಕ್ ಪ್ರಸೋದಯ್ இந்த மந்திரத்தை நீங்க ஒன்பது தடவை சொல்லலாம் இல்ல இருபத்தி ஏழு தடவை சொல்லலாம் இப்ப நம்ம செவ்வாய் பகவானின் நூத்தி எட்டு போற்றிகள் பார்க்கலாம் ஓம் அங்காரகனை போற்றி ஓம் வாகரனே போற்றி ஓம் அலங்காரனே போற்றி ஓம் அருளும் நாதனை போற்றி ஓம் அபய கரத்தானே போற்றி ஓம் அவிட்ட நாதனே போற்றி ஓம் அல்லல் நாதனே போற்றி ஓம் அண்டினார் காவலனை போற்றி ஓம் ஆண் கிரகமே போற்றி ஓம் ஆடு வாகனனே போற்றி ஓம் ஆற்றல் மிக்கவனை போற்றி ஓம் ஆணவம் அழிப்பவனை போற்றி ஓம் என்வரி தேரனை போற்றி ஓம் ஏழாண்டு ஆள்பவனை போற்றி ஓம் கதாயுதனை போற்றி ஓம் கருங்காலி சமித்தனே போற்றி ஓம் கதி அருள்பவனை போற்றி ஓம் கமடல போற்றி ஓம் குஜனை போற்றி ஓம் குருவின் நண்பனை போற்றி ஓம் குறை தீர்ப்பவனை போற்றி ஓம் குற்றம் பொறுப்பவனை போற்றி ஓம் சங்கு கழுத்தனை போற்றி ஓம் சசி மித்ரனை போற்றி ஓம் சகோதர காரகனை போற்றி ஓம் சக்தி ஆயுதனை போற்றி ஓம் சாமகான பிரியனை போற்றி ஓம் சித்திரை அதிபதியே போற்றி ஓம் சிகப்பு குடையனை போற்றி ஓம் சூரனை போற்றி ஓம் சூளாயுதனை போற்றி உம் செம்மீனே போற்றி உம் சென்னீர் முத்தனே போற்றி உம் செங்கண்ணனை போற்றி உம் செவ்வாடையனை போற்றி உம் செண்பகப் பிரியனே போற்றி உம் செம்மேனியனை போற்றி உம் செஞ்சந்தனப் பிரியனை போற்றி உம் செம்பு உலோகணனை போற்றி உம் செம்மாலை அணிபவனை போற்றி உம் செவ்வாய் நாதனே போற்றி உம் தனி சன்னதியுலானே போற்றி உம் தவத்தால் உயர்ந்தவனே போற்றி உம் தண்டாயுதனே போற்றி உம் தனம் அளிப்பவனே போற்றி உம் திருக்கோளனை போற்றி உம் திருச்சிறுகுடி அருள்பவனே போற்றி உம் தீரனை போற்றி உம் தீன ரட்சகனை போற்றி உம் துயர் துடைப்பவனே போற்றி உம் துஷ்டரை அழிப்பவனே போற்றி உம் துவரை விரும்பியே போற்றி உம் துவர்ப்பு சுவையனை போற்றி உம் தென் திசையானை போற்றி ஓம் தெற்கு நோக்கனே போற்றி ஓம் தெய்வத் தேரனே போற்றி ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி ஓம் நிலமகள் சேயே போற்றி ஓம் நிலம் ஆள்பவனே போற்றி ஓம் நார்கரனே போற்றி ஓம் நெற்றிக்கண் தோன்றலே போற்றி ஓம் பராக்கிரமனை போற்றி ஓம் பகை அழிப்பவனே போற்றி உம் பலம் அழிப்பவனே போற்றி ஓம் பவளப் பிரியனே போற்றி ஓம் பழனியில் அருள்பவனை போற்றி ஓம் பரத்வாஜர் சீடனே போற்றி உம் பரநருள் பெற்றவனை போற்றி உம் பார்க்கவனே போற்றி உம் பௌமனே போற்றி உம் பிருத்வி பாலனை போற்றி உம் பின்னும் செல்வானே போற்றி ஓம் பூமி அதிதேவதனே போற்றி உம் புரூரவசுக்கு அருளியனை போற்றி உம் புள்ளியருக்கு வேலூரானே போற்றி உம் பொன் தேரனை போற்றி ஓம் மங்களனை போற்றி ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி ஓம் ஓனே போற்றி ஓம் மகரத்தில் உச்சனே போற்றி ஓம் மாவீரனே போற்றி ஓம் மிருகசீரடநாதனே போற்றி ஓம் முக்கோண மண்டலனை போற்றி ஓம் முருகனருள் பெற்றவனே போற்றி ஓம் தரித்தவனே போற்றி ஓம் மூன்றாம் அவனே போற்றி ஓம் மென்னையகனே போற்றி ஓம் மேன்மை அளிப்பவனே போற்றி ஓம் மேதையே போற்றி ஓம் மேலானவனே போற்றி ஓம் கோடியானே போற்றி ஓம் மேசராசி அதிபதியே போற்றி உம் ரவி மித்ரனையே போற்றி உம் ரோக நாசகனை போற்றி உம் வரத அஸ்தனையே போற்றி உம் வரம் அருள்பவனே போற்றி உம் வியர்வை தோன்றலே போற்றி உம் விருச்சிகராசி அதிபதியே போற்றி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நம்புறேன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்